வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மான் கொம்பு லேகியத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மான் கொம்பு லேகியத்தை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வைத்தியர் வந்து இந்த மான் கொம்பு லேகியத்தை வந்து செஞ்சிட்டு இருக்காரு. அந்த வீடியோ தான் லைவாக நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இந்த மான் கொம்பு லேகியம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதலாவதாக இளமையாகவே இருக்கலாங்க. சாகர வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இளமை போகவே போகாது. இல்லற வாழ்க்கையில் வேற லெவலில் என்ஜாய் பண்ணலாம். எப்பயுமே எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த லேகியத்தை சாப்பிட்டுட்டு உடலுறவில் ஈடுபட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து மணி நேரத்துக்கு வந்து வேற லெவலில் விரப்புத்தன்மை அப்படியே இருக்குங்க. இது எப்படி சாப்பிடணும், இது யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், இது யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வேற லெவலில் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு இதில் அபூர்வமான மூலிகைகள்லாம் சேர்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி மூலிகைகள் தாங்க ஏராளமாக சேர்த்துட்ருக்கோம் இந்த மான் கொம்பு லேகியத்தில். இது ஏன் மான் கொம்பு லேகியம் அப்படின்னு பேர் வைக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மான் வந்து எப்படி வந்து ஒரு ஓயாமல் ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஓடிக்கினே இருக்குங்க நிற்காம. அந்த மாதிரி இந்த லேகியத்தை சாப்பிட்றவங்க வேற லெவலில் ஓடலாம். அதனால தான் இதனுடைய பேர் மான் கொம்பு லேகியம். இதில் இருக்க மூலிகைகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சஞ்சீவி மூலிகைகள்ங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு ஒரு பத்து மூலிகை தான் இருக்குது, பதினஞ்சு மூலிகை தான் இருக்குது. அதுவும் கடையில் விற்கிற அந்த அஸ்வகந்தா, அது இது லொட்டு லொசுக்கு ஜாதிக்காய் இந்த மாதிரி அதிமதுரம் அது இதுன்னு கிடையாதுங்க. இதில் இருக்கிறது எல்லாமே பேரே வந்து வெளியே தெரியாதது, லீக் ஆகாது, வெறும் சீக்கிரட்டாக ராஜா காலத்துலேருந்து சித்தர் காலத்துலேருந்து எங்களுடைய முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்ட இந்த மூலிகைகளை கொண்டு தயாரிக்கிறதுனால இதனுடைய பேர் மான் கொம்பு லேகியம் அப்படின்னுவோம். ஏன் மான் கொம்புன்னா மானை விட அதிக சக்தி கிடைக்கிறதுனால நம்ம உடலுக்கு இது சாப்பிட்றவங்களுக்கு, அதனால இது பேர் வந்து மான் கொம்பு லேகியம் அப்படின்னு வச்சுருக்கோம். இதில் இருக்க மூலிகைகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி மூலிகைகள்ங்க. சாதாரண மூலிகைகள்லாம் கிடையாது, சாதாரண செடி கொடி எல்லாம் கிடையாது. இதில் இருக்கிறதெல்லாம், இதில் கிடைக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அபூர்வமான ஒரு மூலிகைகள். இதில் இருக்கிறது எல்லாமே நம்மளுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காகவும் நம்மளை வந்து இளமையாக வச்சுக்கிறதுக்காகவும் நம்மளுடைய நரம்புகளில் ரத்தோட்டம் சீராக்கிறதுக்காகவும் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளை கொண்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த மான் கொம்பு லேகியத்தை வந்து நம்ம ரெடி பண்ணி மக்களுக்கு தரோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஐபிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மான் கொம்பு லேகியம் இதை சாப்பிட்றதுனால அவருக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும், உங் நீங்கள் இது வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்ற சொல்கிறேன். வாங்க டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். இதை சாப்பிட்டீங்கன்னா முதல் விஷயம் ஏஜான தோற்றமே வராதுங்க. எவ்வளோ ஏஜ்டாக இருந்தீங்கனாலும் தற்சமயம் நீங்கள் எந்த ஏஜில் இருக்கீங்களோ அந்த ஏஜ்லேயே உங்களுடைய தோற்றத்தை அழகாக வச்சுக்கும், தற்கா தற்காத்து கொள்ளும். நம்மளுடைய முதுமையான தோற்றத்தை வந்து காட்டாது. எப்பயுமே எங்கே நம்மளை வந்து உள்ள அவுட்லுக் வந்து எங்கே காட்டும். அது மட்டும் இல்லாமல் ரத்தோட்டத்தை ரொம்ப சீராக்கும்.
ரத்தோட்டம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய மனிதனுக்கு ரத்தோட்டம் வந்து அங்கங்கே பிளாக் ஆச்சுனாலும் சரி, ரத்தோட்டம் குறைஞ்சாலும் சரி, ஆண் உறுப்பு சரி வர செயல்படாது, சரியான விருப்பத்தன்மை இருக்காது, நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபட முடியாது, மனைவியை வந்து சந்தோஷப்படுத்த முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் போக்கணுன்றதுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது. நாங்கள் கண்டுபிடிச்சது கிடையாது, இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்களும் சித்தர்களும் கண்டுபிடிச்சது தான் அந்த மான் கொம்பு லேகியம். அந்த மான் கொம்பு லேகியத்தை நம்ம அப்படியே எங்களுடைய முன்னோர்கள் வழிகாட்டுனதை படி நாங்கள் இதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணி மக்களுக்கு அப்படியே கொடுக்குறோம். இது சாப்பிட்றதுனால இளமையான தோற்றம் எப்பயுமே இருக்கும், முதுமையான தோற்றம் நம்மளுக்கு வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் உடலுறவுல ஈடுபடும் போது மணிக்கணக்கில் ஈடுபடலாங்க. நம்மளே இப்போ போதுண்டான்னு விட்டால் மட்டும்தான் விட முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு விருப்பத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான லேகியம் இந்த மான் கொம்பு லேகியம். அது மட்டும் இல்லைங்க, இது விந்துவே வெளியேறிட்டாலும் சரி கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை குறையவே குறையாது. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இது இந்த மூலிகையை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, நல்லா சாப்பிட்டுணுங்க. நல்லா வயிற்றுக்கு நல்லா ஒரு கட்டு கட்டு கட்டிடணும். கட்டு கட்டுன்னு கட்டிட்டு நல்லா ஜீரணமாகணும், சரிங்களா? நல்லா சாப்பாடு சாப்பிட்ட சாப்பாடு நீங்கள் எது சாப்பிட்றீங்களோ அதுதான் கட்டு கட்டுன்னு கட்ட சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை சாப்பிட்டுட்டு அது கொஞ்சம் செரிமானம் ஆனதுக்கப்புறம் இந்த லேகியத்தை ஒரு கோலி குண்டு அளவுங்க, இப்படி ஒரு கோலி குண்டு அளவு எடுத்தால் போதும். கோலி குண்டு அளவுக்கு அழகாக உருட்டி வாயில் போட்டு முழுங்கிட்டு ஒரு டம்ளரில் ஒன்றரை டம்ளர் பால், அதாவது நூறு எம்எல்லேருந்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் பாலை குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் கம்முன்னு இருங்க. அதுக்கப்புறம் விரப்பத்தன்மை வரும். விரப்பத்தன்மை வந்ததுக்கப்புறம் உடலுறவுல ஈடுபட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய மனைவி கதறோ கதறோன்னு கதறுவாங்க. அப்பா சாமி போதுண்டா அப்பா, எங்கேந்திரா வந்துச்சு இன்னைக்கு உங்களுக்கு புதுசாக வீரம், ஐயோ என்னால் முடியல அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு வீரத்தை தரும். அதாவது டேய் நீலாம் ஒரு ஆம்பளையாடா, என்னை உன்னால் திருப்தியாக படுத்த முடியல அப்படின்னு சொல்ல கேட்ட உங்களுடைய மனைவி இந்த மூலிகை சாப்பிட்டு நீங்கள் உடலுறவுல ஈடுபட்டீங்கன்னா, டேய் நீ தாண்டா ஆம்பளை, நான் செத்தாலும் வாழ்ந்தாலும் இனிமேல் உன் கூட மட்டும்தான், வேற எவனும் நினச்சி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு உங்களுடைய துணைவி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல் தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. நம்மளுடைய மனித உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் நரம்புகளில் ஒரு உற்சாகமும் நரம்புகளில் ரத்தோட்டத்தை சீர்படுத்தி தர்றதும் நரம்புகளை நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் வச்சுக்கிறதுக்காகவும் இந்த மூலிகை மருந்து வந்து பயன்படுதுங்க சித்த மருத்துவத்தில், சரிங்களா? இதை கண்டினியூவாக ஒரு நாற்பத்தெட்டு நாள், நாங்கள் தரத்தை நாற்பத்தெட்டு நாள் வந்துடும். ஏன்னா இது ஆஃப் கேஜிக்கு மேலே வரும். இது ஒரு முக்காக்குள்ளே வருங்க. இது வந்து இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா இது மான் கொம்பு லேகின்றது ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப ஒரு வேல்யூபிளான ஒரு மெடிசன். நீங்கள் தர காசுக்கு ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். ஒரு எழுநூற்றி ஐம்பது கிராம்லேருந்து எட்நூறு கிராம் அளவுக்கு தருவோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு நாற்பத்தி எட்டுலேருந்து தொண்ணூறு நாள் தாராளமாக வரும். நீங்கள் தினந்தோறும் ஒன்று உடலுறவில் ஈடுபட்டாலும் ஈடுபடலாம் எடுத்தீங்கன்னா நிரந்தர தீர்வு கிடைக்கும். நீங்கள் ஈடுபடும் போது மட்டும்தான் நான் எடுப்பேன் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடினா அன்றைக்கி மட்டும் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். இதேமாரி மற்றவங்க கிட்டலாம் நீங்கள் மருந்துகள் வாங்கினீங்கன்னா பத் என்ன சொல்கிறது, முப்பது நாள் சாப்பிட்ணும், தொண்ணூறு நாள் சாப்பிட்ணும், நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் வேலை செய்யணும். நம்ம இதெல்லாம் அப்படி கிடையாது. சாப்பிட்ட முதல் நாளே முதல் முதல் நாளே அந்த ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வெளியேறிட்டாலும் எந்த காரணத்துக்கு கொண்டு விரப்புத்தன்மை இந்த மான் கொம்பு லேகியத்தில் குறையவே குறையாதுங்க. அதுக்கு நாங்கள் கேரண்டியாக தரோம். அவ்வளோ சீக்கிரம் விந்து வெளியேறாது. சப்போஸ் ரொம்ப பாதிக்கப்பட்டு விந்து சீக்கிரம் வெளியேறிட்டாலும், அது சீக்கிரம்ன்றதே கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் ஆகும் விந்து வெளியேறவே. அப்படியே வெளியேறிட்டாலும் நீங்களே போடா இதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு நினச்சி விட்டால் மட்டும்தான் விட முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லை, இது இல்லை இந்த நார்மலாக இந்த லேகியத்தை சாப்பிட்றதுனால ஒரு மனிதனுக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் விரப்புத்தன்மை வரும்னு கிடையாது. குறைஞ்சபட்சம் ஏழுல இருந்து ஒரு எட்டு வாட்டி விரப்புத்தன்மை நினைக்கும் போதெல்லாம் வருங்க ஒரு பத்து மணி நேரத்துக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. எப்போ வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுறதுக்கு முன்னாடி நைட்டில் வேணாலும் எடுத்துக்கலாம், பகலில் வேணாலும் எடுத்துக்கலாம். இது இப்போ தான் சாப்பிட்ணும் அப்போ தான் சாப்பிடணும்னு கிடையாது. ஒரே ஒரு விஷயம், வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பாட்டை சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மருந்து மான் கொம்பு லேகியத்தை எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் மணி கணக்கில் உடல் உறவுல ஈடுபடலாம். எந்த ஒரு உங்களுக்கு பக்க விளைவுகளோ பின் விளைவுகளும் கிடையவே கிடையாது. ஏன்னா இது நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்து மக்களே. நாங்கள் வந்து இது ரெடி பண்ணுற வீடியோவே உங்களுக்கு வந்து லைவாக காட்டிகிட்டு இருக்கோம் பாருங்க. மூலிகைகளை போட்டு எப்படி நம்ம இதை ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்றத காட்டுறோம் பாருங்க. இந்த மான் கொம்பு லேகியத்துக்கு இனியான ஒரு மூலிகை மருந்து எங்கேயுமே கிடையாது. நாங்கள் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவோம், எங்கள் கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. நாங்கள் தரத்தெல்லாம் பெரிய பெரிய விஐபிகளுக்கும் பெரிய பெரிய மக்களுக்கும் தான் நம்ம இதை கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? இதை வாங்கி சாப்பிட்டவங்க சொல்கிறாங்க, ஆ சார் வேறு லெவலில் இருக்குது சார், அடுத்த ரேஞ்ச் இருந்தால் கொடுங்க சார், இதை விட இன்னும் பவராக இருந்தால் கொடுங்க சார், வேறு லெவலில் இருக்குது சார், என் மனைவி அப்படியே கதற விட்டேன் சார், வேறு லெவலில் பண்ணேன் சார், என் மனைவிக்கு குறுக்கு வெளியே வந்துடுச்சு சார், அந்த அளவுக்கு நான் என்ஜாய் பண்ணேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக நம்மக்கிட்ட சொல்கிறவங்களா இருக்காங்க. நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். நீங்கள் தர காசுக்கும் ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். இது யாராருக்கெல்லாம் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலேங்க கணக்கு வழக்கெல்லாம் டீ காபி சாப்பிட்றோமோ இல்லையோ, அதுக்கு பதில் கையடிக்கிறதுல தான் காலையில் ஆரம்பிப்பான். அந்த மாதிரி ஒரு தவறான பழக்கத்தினால பாதிக்கப்பட்டு இப்போ சுத்தமாக ஆண்மை குறைவு ஏற்பட்டுடுச்சு, கொஞ்சம் கூட விரப்புத்தன்மை இல்லை, விரப்புத்தன்மை இருந்தாலும் உணர்வுகள் இருந்தாலும் என்னால் என் மனைவியை சந்தோஷப்படுத்தவே முடியல ஒரு நிமிஷத்துக்கு மேலே அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை சார், பெண்ணுறுப்புக்குள்ளேயே என்னுடைய ஆணுறுப்பு போகலை, அந்த பெண்ணுறுப்புக்குள்ளே டச் பண்ணும்போது, அந்த நுனி டச் பண்ணும்போது அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து தானாக வெளியேறுது அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த லேகியத்தை மான்கொம்பு லேகியம் பயன்படுத்தும் போது வேற லெவலில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு நாங்கள் கேரண்டியாக சொல்கிறோம், உங்களுக்கு கேரண்டி தரோம். வேற லெவலில் ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அருபொருள்னே சொல்லுவோம். அது மட்டும் இல்லைங்க, போதைப் பொருள், கஞ்சா, அபீனு, சரக்கு இந்த மாதிரி சாப்பிடும் போது நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் சுத்தமாக இப்போ ஆண்மையே இல்லை, எனக்கு அந்த பிறப்புறுப்பு இருக்குதா இல்லையா எனக்கு கூட தெரியல சார். உடம்போட உடம்பு சின்னதாகி ஒட்டிக்கிச்சு சார், நல்லா கம்பி போல் கட்டப்பாறை மாதிரி செவ்வாழைப்பழம் போல் இருந்தது சார். கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிச்சிச்சு, சுருங்கி உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு. ஒன்று கூடுறதே எனக்கு சிரமமாக இருக்குது சார், கையை பிடிச்சி இஸ்து வெளியே விடுற மாதிரி இருக்குது, அப்போ கூட அது போக மாட்டிருக்கு, வர மாட்டிருக்கு சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த மான் கொம்பு லேகியம் சாப்பிடும்போது உங்களுடைய பிறப்புறுப்பு உடனடியாக பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் நல்ல லென்த்தாகவும் வரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் எந்த பழக்கத்தினால பாதிக்கப்பட்டு இருந்தாலும், இயற்கையாகவே பாதிக்கப்பட்டு இருந்தாலும், இல்லை செயற்கையாகவே நீங்கள் ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இது உங்களுக்கு சரி செஞ்சு கொடுத்துரும். சரிங்களா? இது சாப்பிடும் போது ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் உணவுகளில். ஒன்று, பாய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாது. ரெண்டு, பண்ணை மீன் சாப்பிடக்கூடாது. செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. ஏன் செவ்வாழைப்பழம் ஆண்மைக்கு நல்லதுன்றாங்களே, நீங்கள் ஏன் சாப்பிடக்கூடாதுன்றீங்கன்னு சொல்லி கேட்கலாம். அதாவது நாட்டு பழமாக இருந்தால் கண்டிப்பாக நல்லது தான். இப்போ நாட்டு பழங்கள் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை, எல்லாமே ஹைப்ரிடு. எது நம்ம எந்த ஒரு விஷயம் எதுக்கு நம்மளுக்கு நன்மை கொடுக்குன்ற ஒரு விஷயத்துக்காக ஹைப்ரிடு சாப்பிட்டாலும் சரி, அது பாய்லர் சாப்பிட்டாலும் சரி, அது நம்மளுக்கு தீமை மட்டுமே தரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பாய்லரும் எடுக்கக்கூடாது, ஹைப்ரிடும் எடுக்கக்கூடாதுன்ற செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட ஃபுட்டு. இதில் முக்கியமானது சிக்கன். அதுவே நாட்டு கோழிக்கறி நம்ம வீட்டில் வளர்க்குறோம், இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் வளர்க்குறாங்கன்னா தாராளமாக சாப்பிட்டு கொள்ளலாம். கடையில் விற்கிற நாட்டு கோழிக்கறியுமே சாப்பிடக்கூடாது, அதுக்கும் அதே தீவனம் தான் சேர்த்து போட்டு வளர்க்கப்படுது. நாட் பார்க்க தான் நாட்டுக்கோழி கலரில் இருக்குமே தவிர அதுவுமே பாய்லரில் சேர்த்திக்கு தான். அதனால் அதுவுமே சாப்பிடக்கூடாது. நம்மளுக்கு மாதிரி யாராவது தெரிஞ்சவங்க வளர்க்குறாங்கன்னா தாராளமாக வாங்கி போய் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து பண்ணை மீன். பண்ணை மீன் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா தீவனம் போட்டு வளர்க்குறான், அதுலேயே வந்து ஒரு அதனுடைய வளர்ச்சிக்காக போடக்கூடியது எல்லாமே நம்ம சாப்பிடும்போது அது நம்மளை தான் பாதிக்கும். அதுவும் சாப்பிடக்கூடாது. செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, முருங்கைக்காயுமே வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிடில் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி செக்ஷுவல் ஃபுட் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து ஹைப்ரிடை நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னா சாகிற வரைக்கும் உங்களுக்கு இந்த இளமை அப்படியே இருக்கும் இந்த லேகியம் சாப்பிட்றதுனால. சரிங்களா? இதுக்கு பதில் நீங்கள் கண்டிப்பாக நாட்டு உணவுகள் தான் தேடி போகணும். சரிங்களா? கடையில் வாங்குற இடத்துல கேளுங்க. ஒரு முருங்கைக்காய் வாங்கினாலும் சரி, கத்திரிக்காய் வாங்கினாலும் சரி, ஏன்பா எனக்கு ஹைப்ரிடு வேணாம், நாட்டு பழமாக இருந்தால் கூடு, நாட்டு காய்கறிகளாக இருந்தால் கூடுன்னு கேட்டு வாங்கி பாருங்கள், உங்களுக்கு நோயின்றதே வராது. அதேமாதிரி பாய்லர் ஐட்டம் வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலை நோக்கி போங்க. இந்த மாதிரி போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோய்கள்ன்றதே உங்கள் பக்கமே வராது. சரிங்களா? இந்த மான் கொம்பு லேகியம் சாப்பிட்றதுனால நீங்கள் மணிக்கணக்கில் உடல் உறவுல ஈடுபடலாம். உங்கள் மனைவியை வேறு லெவலில் சந்தோஷப்படுத்தலாம். குழந்தையின்மை பிரச்சனையுமே சரியாகும். பத்து வருஷம் குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லை, இருபது வருஷம் குழந்தை இல்லை, இதுக்கு மேல் குழந்தையே பிறக்காதுன்ட்டாங்க. டெஸ்ட் டியூப் பேபியுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே டோனர் கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டியும் இந்த விந்துவில் உயிரணுவும் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்றவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தி குழந்தை வரம் பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்களும் இதை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை உண்டு. இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு குழந்தை உண்டு. ஆண் பெண் இருபாலருக்குமே மருந்துகள் இருக்குது குழந்தையின்மைக்கு. நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் ப்ராடக்ட் அனுப்பி தரேன். உங்களுக்கு வேறு லெவலில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அருள் பொருள்னே சொல்லுவோம். கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வேறு லெவலில் ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பி பயன்படுத்துங்க, உங்களுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? இந்த மான் கொம்பு லேகியத்துக்கு இணையான ஒரு மூலிகை மருந்து எங்கேயுமே கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். இது நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குது. நம்ம தான் மேனுஃபேக்சரரு, நம்ம கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். தயவு செஞ்சு இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வேற எங்கேயாவது சீப்பாக கிடைக்குது நம்மளுடைய மெடிசன், நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு தான் அங்கே வாங்கினேன் அப்படின்ற ஒரு பேச்சு தயவு செஞ்சு வேணாம். எங்களுடைய மருந்துகள் எங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும். நாங்கள் எங்கேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர் எங்கேயுமே கொடுக்குறது கிடையாது. டாக்டர்ஸ் தவிர்த்து டாக்டர்ஸ் கிட்ட இருக்கும். அதுவுமே எங்களுடைய லேபிள் இருக்கா, எங்களுடைய கம்பெனி லோகோ இருக்கா, எல்லாமே செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக எங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் எங்கேயுமே கிடையாது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மான் கொம்பு லேகியம் வேணுன்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனைலேருந்து விடுபடுங்க. நீங்கள் மணி கணக்கில் வேறு லெவலில் உங்கள் மனைவியை வச்சு செய்யணும், கதற விடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இல்லை சார் எனக்கு இதை விட கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ குவாலிட்டியாக வேணான்றவங்களும் தாராளமாக கால் பண்ணுங்கள். எங்ககிட்ட எல்லா மாத்திரைகளும் இருக்குது, ஆண்மை குறைவுக்கு மருந்துகள் இருக்குது, லேகியம் இருக்குது, மூலிகை எண்ணெய் இருக்குது, ஏ டு Z product இருக்குது. நீங்கள் தாராளமாக உங்களுக்கு இது மட்டும் இல்லை, செக்ஷுவல் சம்மந்தப்பட்டது மட்டும் கிடையாதுங்க. தலைவலி தைலத்துலேருந்து குளிக்கிற சோப்புலேருந்து ஷாம்புலேருந்து ஏ டு Z product இருக்குது எங்ககிட்ட. தொண்ணூறு வகையான மூலிகை மருந்துகள் இருக்குது. கெமிக்கலே இல்லாத, பக்க விளைவுகளே இல்லாத. தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருப்பொருளுங்க. இந்த ப்ராடக்ட் வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. I am a scientist, பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.